அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் தான் இருக்குங்கிறது நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கோடி பிளவு இருக்குது அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள ப பல பிரிவுகள் இருக்குது சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் இதைத்தான் நமது முன்னவர்கள் தண்ணி நப்பகைங்கிறாங்க அதனால தான் இது ஓர்மை இல்லாததுனால சரி பெரிய ஒன்று எடுத்துக்குறங்க நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒவ்வொரு நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இதை அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் எப்போத அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள் யார் கூட சேராம தனித்து நின்று போராடி போராடி முன்னேறி போறது காரணம் வேற ஏன் பிடிச்சு தள்ளுறீங்க எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது நான் என்ன நினைக்கிறேன்னோ அதான் செய்வேன் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து வெறுக்கிறேன்ல அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க அது நல்லா இல்லை அதை விட்டுருங்க நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தனிச்சு தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது அது ஒரு அளவுக்கு தானே அதையே சொல்ல முடியும் விட்டு வேற கேள்வி கேளுங்க அதை விடுங்க அதுதான் அது ஒரு மன நோய் அது ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு அது அவர்களே தான் அதை கழுவணும் அடுத்தவன் போய் இது பண்ணும்போது அது பிரச்சனை ஆகுது ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது மன மனநோயின்னு தான் அதுக்கு பேர் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு அருமருந்தா என்னென்னா அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை தான் கடைசி கருவியாக கருதுறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த இந்த ஏற்றதாழ்வுகள் தானா செத்து ஒழியும்னு நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலைவாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும் போது ஒரு சரியா வந்துடும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதியை ஏற்றதாழ்வுகள் சிறுக சிறுக செத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் ஆனால் அப்படி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பலாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புறையோடி போன ஒரு பெரிய கொடிய புற்றுநோயினால் அது ஒரே நாளிலேயோ ஒரே ஆண்டுலேயோ அரை நூற்றாண்டுகளையும் இந்த நோயை குணப்படுத்த முடியல ஒரு அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கராக மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்தால் தான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ளேருந்து வரணும் எனக்குள்ளே இருந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்கிறார் நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறேனோ அந்த மாறுதல் எண்ணிலிருந்து தொடங்கணும்னு சொல்கிறாரு அப்படி தொடங்கிட்டா மாறிடும் தொடர்ந்து முழக்கமிடணும்னு நாங்க விரும்புவோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் தலித்துங்கிறதே எந்த மொழி சொல்லு உங்களால் சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்கு நாங்க தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதம் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் அது சும்மா யாதவ் தலித்து யாதவ்னா எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா அது பல பிரச்சனைகள் இருக்குது அதனால நான் கோன் என்று சொல்லிக்கிறது தான் நான் பெருமைப்படுவேன் நான் ஆதி தமிழன் என்று சொல்லிக்கிறது தான் பெருமைப்படுவேன் ஜெய்பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே தம்பி இப்போ பற்றி சொல்லும்போது நாங்கள் திருப்பி முழங்க தான் செய்யறோம் அதை நாங்கள் ஒரு வழி மேலே போய் தமிழ் படித்து முழங்குவோம் அவ்வளோதான் போட்டிடுவோம் நான் எங்க எங்கே போயிருந்தேன் கம்பே இதுதான் இருக்குது வேறு தொடர்ந்து நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்றீங்க ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயிச்சு அதை தொடர்ந்து பயணிக்கிறீங்க அதிகாரத்தை எப்போ அடையுமா இலக்கை வந்து அது உங்களுக்கு சொல்கிறனே விட்ட உங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தான் இங்கே தேர்தல் அரசியல் திருடர் பாதை தேர்தல் பாதை ஓட்டு பொறுக்கிகள் அதிலெலாம் எனக்கு உடன்பாடு இல்லை மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அண்ணல் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளர் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்ப போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் அதனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளோதான் அதெல்லாம் அமையாது நீங்க ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்க என்ன ஏன் கூற விடு இல்லையா உங்க வீடு கூறையை பிரிக்க சொல்ல மாட்டீங்களா இதெல்லாம் பைத்தியக்காரர் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பாரு நீ அவ்வளோ பழகின மாதிரி இருக்கியா உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பழகின இருக்கீங்களா அவ்வளவு வலுவிழந்திருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு நோக்கம் ஊழலை ஒழிக்கணும்னு சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடலாம் மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளரோட சேர்ந்து மதுவை முடிவீலா இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பேசிட்டே திருப்பி திருப்பி கூடாது என்னையும் கொண்டு இந்த சாக்கடைகளை தழுறதுல நீங்க எல்லாரும் பேரார்வம் கொண்டு இருக்கிறீங்க அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இலக்க தயாராக இல்லை இலக்க தயாராக என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகும் ஒழிய என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேற ஏதாவது கேளுங்க கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்துருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு அதை அது அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்ல நடந்துருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுகன் சொல்ற மாதிரி தான் சொல்லணும் சபாஸு அப்படிதான் சொல்லணும் வேறு எதாவது சொல்லுங்கள் இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சி அவங்க ஒரு பெ கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்க கட்சி பல மாநிலங்களில் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதில் போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவராக புதிய தலைவராக ஏற்றிருக்கிறவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து அது வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அது அவங்க கட்சி கருத்து நிலைப்பாடு அதில் போய் நம்ம தலையிட முடியாது மகிழ்ச்சி